தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் தெற்கு மண்டலத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு வாரமும் மண்டல வாரியாக கோரிக்கைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்யும் வகையில் மாநகராட்சியில் உள்ள 4 மண்டல மக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த மக்கள் குறை தீர்க்கும் முகாம் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட 15 வார்டுகளைச் சேர்ந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், தண்ணீர் உபயோக கட்டண விகிதங்கள் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணைய கட்டணங்கள், தொழில் வரி உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து கோரிக்கை மனுக்களை வழங்கினார்கள். உடனே தீர்வு காணக்கூடிய மனுக்களுக்கு உடனே தீர்வு காணும் பணிகளும் நடைபெற்றன. இந்த கூட்டத்தில் மட்டும் 50க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு அதற்கு தீர்வு காண நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி தெற்கு மண்டல தலைவர் பாலகுருசாமி, செயற்பொறியாளர் சரவணன், துணை ஆணையர் ராஜாராம், உதவி ஆணையர் கல்யாணசுந்தரம் மற்றும் மாமன்ற உறுப்பினர் முத்துவேல் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு சொல்றது புரியுது இல்லை? கொடுத்த மனுப்படி மட்டும்தான் வேலை நடக்கும். முதலமைச்சர் உத்தரவுக்கு இணங்க முன்னாடி வந்து நாங்கள் அங்கங்கே எது மெயின் ரோடுன்னு கண்டுபிடிச்சி போட்டோம். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற புரியலன்னு நினைக்கிறேன். ஒரு எல்லா ஏரியாலும் இந்த பிரச்சனை வந்துட்டு 4 வீடு 3 வீடெல்லாம் வந்துட்டு அதான் வாங்கிட்டு போங்க. 100 ரூபா கட்டிங்களாங்க? பேரை மாத்திர அடுத்தம்மா என்ன இருக்கு இந்த வீட்டில்? இந்த இடத்துல அதை தோண்டி விட்டுருங்க. இன்னும் ட்ரெயின் கட்ட முடியாது. நீங்கள் திண்டாட்டம் மழையில கட்டாமல் தோண்டி விட்றேன். அடுத்த போட்டு தான் ஏத்தாப்புல ஒரு கான் போயிட்டு இருக்கா, அதுலதான் உங்க கான் அந்த கல்லு தோண்டி அடிக்கணும். அவன் முடிச்சு போகவே 15ஆம் தேதிக்குள்ள மழை வந்துடும். உங்களுக்கு யார் சொன்னா ரோடு போட்டு எடுத்துக்கிட்டாங்க? ராமேஸ்வரன் தெரியுமா? இவங்க வரவே மாட்டேங்கிறான். அவன் தான் ஏகப்பட்டது. எந்த இடத்துல ஆக்கிரமிப்பு இருக்கு? இது 100 ரூபா கட்டணும் சார். வேற செட்டில்மெண்ட் பேர் மாத்தணும். வாங்கிக்கோங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க வாங்க.
ஹைவேஸ் கரண்ட்டே இருக்கு பார்த்துக்கோங்க. ரோடு வந்து ஹைவேஸ் கரண்ட்டே இருக்கு. அதில் வந்து நம்ம ஈசிஆரில் வர்றதுனால 2000 மீட்டர் கான் வந்து 2 வருஷம் முன்னாடி ஒதுக்குனது வேலை செஞ்சு வந்தேன். அப்போ எலெக்ஷன் நடந்தது. சார் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்க முடியாது, செய்ய முடியாதுன்னு. இப்போ நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், போட்டு கொடுத்துட்றோம். படிச்சு பாருங்க.
மழை நேரம் தண்ணி பயங்கரமா ரோட்டு மேலே
முள்ளக்காடு போகிற மட்டும் லெஃப்ட் சைடு. ஆமாம்,
நடக்க முடியல சார். மழை பெஞ்சா தண்ணி கெட்டதுக்கு தண்ணி வடிகிறதுக்கு இடம் இல்லை.
நீங்கள் வந்துருங்க. ஒரு 15 நாளைக்கு போட்டு தந்துடுறேங்க. ரோடு ஐபர் போட்டு கொடுங்க, கான் மட்டும் போட்டு தரேன்.
பார்த்து செய்யுங்க சார். ஏன்னா மழை நேரம், மழை பெஞ்சாலே தண்ணி வெளியே போக இடம் இல்லை.
கண்டிப்பாக செஞ்சிருவோங்க. நன்றி. அடுத்து வாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.